அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பதினாறு, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து. ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. என் உயிரை காக்க வேண்டுமானால் காதலர் பிரியாதபடி காக்க வேண்டும். அவர் என்னை பிரிந்தால் பின் அவரை கூடுதல் அரிதாகும். என் உயிரை காக்க வேண்டுமானால் காதலர் பிரியாதபடி காக்க வேண்டும். அவர் என்னை பிரிந்தால் பின் அவரை கூடுதல் அரிதாகும். நன்றி, வணக்கம்.